என்ன இளைஞர்களுக்கு இருக்கிறீங்க ஐயா, அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுனவங்களா இருக்கீங்களா? கை தூக்க முடியுமா? அண்ணே நான் டிஎன்பிஎஸ்சி எழுதுனே, ரிசல்ட் வரல, வெயிட் பண்றேன். மாதிரி இருட்டா வேற போச்சு பாருங்க. நம்முடைய சகோதர சகோதரிகள் நிக்கிறீங்க. அண்ணே இந்த 10 நாளா தமிழ்நாடு முழுவதுமே கத்திக்கிட்டு இருக்கேன் மைக்கில். ஏன்பா டிஎன்பிஎஸ்சி நடத்துனீங்க, குரூப் 2 நடத்துனீங்க, குரூப் 2 பரீட்சை 9 லட்சம் பேர் எழுதினாங்க. 2022 மே மாசத்துல நடத்துனீங்க, எங்கேயா ரிசல்ட்? 2022 முடிஞ்சு, 2023 முடிஞ்சு, 2024 ஆரம்பிச்சிருச்சு, எப்பயா ரிசல்ட் கொடுப்பீங்க? நேற்று தமிழக அரசு வேற வழியே இல்லாம இந்த குரூப் 2, குரூப் 2A இந்த தேர்வில் யார் வெற்றி பெற்றீங்களோ உங்களுக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி கவுன்சிலிங் நடக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. 10 நாளா கத்து கத்துன்னு கத்தி கடைசியா நேற்று வாயை திறந்து பிப்ரவரி 12ஆம் தேதி கவுன்சிலிங் நடத்தணும். இதுல ஒரு உலக சாதனை என்னன்னாங்க ஐயா, இதை பார்த்து சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியலங்க ஐயா. ஐயா இந்த போட்டி பரீட்சை தேர்வு யாராச்சும் குரூப் 2 எழுதுனீங்களாங்க ஐயா? கை தூக்க முடியுமா? குரூப் 2 எழுதுனவங்க இருக்கிறாங்க. ஓகே, குரூப் 2. நீங்க குரூப் 2 தேர்வு எழுதும் பொழுது நீங்க வந்து காலி பணியிடங்கள் 6151 காலி பணியிடங்களுக்கு பரீட்சை எழுதுனீங்க. ரிசல்ட் போடும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க 6151க்கு எடுக்க போறது இல்ல, நாங்க 161க்கு தான் எடுக்க போறோம். இந்த நேரத்தை பார்த்துருக்கிறீங்களா? ஏன்னா நீ எக்ஸாம் நடத்துனதே லேட்டு, ரிசல்ட் கொடுத்தது 2 வருஷம், அதுக்குள்ள ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை படிச்சு பிஹெச்டியே வாங்கியிருக்கு, அந்த அளவுக்கு ரிசல்ட் வரல. ரிசல்ட் வரும்போது என்ன சொல்றாங்க பாருங்க சகோதர சகோதரிகளே, தேர்வு நடத்தப்பட்ட பொழுது 6151 காலி இடங்களுக்கு தேர்வு அதுக்குத்தான் நீங்க எழுதுறீங்க, அதுக்குத்தான் பரீட்சை எழுதுறீங்க. ஆனா கவுன்சிலிங் நடப்பது 161 பேர். இந்த அரசனுடைய லட்சணத்திற்கு இன்னொரு உதாரணம் ஐயா. எப்படி நடக்குதுன்னா, ஆட்சி தென்காசியில மழை பெஞ்சா முதலமைச்சர் டெல்லியில இருப்பார். கிழக்கு பிரச்சனைனா மேற்க போவாங்க, வடக்கு பிரச்சனைனா தெற்க போயிட்டு இருப்பாங்க. அதுதான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியால் எந்த மனிதனுக்கும் எந்த மக்களுக்கும் யாருக்கும் ஒரு ரூபாய் பிரயோஜனம் 31 ஆண்டு 31 மாசத்துல இல்லைங்க ஐயா. இதை மாத்தணுங்க ஐயா. இதை மாற்ற வேண்டிய கட்டாயம் கடமையே நமக்கு இருக்கு. 31 மாசத்துல இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை அதிகாரிகள் நின்று கொண்டிருக்கிறாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக வந்து 2.5 வருஷம் ஆகுங்க ஐயா. 2.5 வருஷத்துல இதுவரைக்கும் ஒரு டெப்டி கலெக்டர் போஸ்டிங் போடல, DSP deputy superintendent of police posting போடல, assistant commissioner commercial tax posting போடல, deputy registrar of cooperative society, இதெல்லாம் உச்சகட்ச பதவிங்க ஐயா, குரூப் 1 போடல, assistant director of rural development போடல, district employment officer, district employment ஆபீசரே போடல. போட்டால் வேலை கொடுக்க முடியும்.
இது ஒரு படத்துல ஒரு கடிகாரத்தை தள்ளி விட்டுருவாங்க. உடனே வடிவேல் வருவார், ஏண்டா அப்ரண்டிஸுங்களா இவ்வளவு பெரிய கடிகாரம் தள்ளி விட்டியான். அதுக்கு ஒரு சொல்லுவான், டேய் இந்த கடிகாரம் எவ்வளவு பரிசு தெரியுமா, 450 வருஷம் பழசு. அதுக்கு வடிவேல் சொல்லுவான், அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு. ஐயா இன்னைக்கு நம்முடைய ஆட்சி இப்படிதாங்க ஐயா இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர் போட்டா தானே வேலை வாய்ப்பு, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசரே போடாது. அதனால் சகோதர சகோதரிகளை, உங்களுடைய அன்பு தம்பியாக உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோளுங்க, எதை மாத்து, இனி தாங்க முடியாதுங்க, இனி வாழ முடியாது, இனி வாழ முடியாது. ஊழல் குடும்பங்களுக்கு மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு நம்மளை சாவடிச்சுட்டாங்க. 5 வருஷம் நீ, 5 வருஷம் நான். இடையில நான் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க 2 பேரும் பங்காளிகள், இந்த அண்ணாமலையார் புதுசா வர்றது, பங்காளி பங்காளி எங்களுக்குள்ள சண்டை போட்டுக்குவோம், நீ யாரையா புதுசா வர்றது, என்னையா நிச்சயமா இருக்கு. எங்க நீங்க 2 பேரும் தப்பு பண்றீங்கன்னு மக்கள் மன்றத்திலிருந்து கேள்வி கேட்டா இன்னைக்கு பங்காளி பங்காளிங்க ஒண்ணு சேர்ந்து என்னை பகையா என்று சொல்லுகின்றார்கள் சகோதர சகோதரிகள். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகளுக்காக இந்த வேள்வி நடத்தணும். இது நடத்துவது உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் குழந்தைகள் நன்றாக இருக்கும். நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சுங்க ஐயா, 40 50 60 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து 10 வருஷம் எங்களுக்கு வேண்டும் புதிய தமிழகத்தை உருவாக்க. லஞ்சம் எல்லாம் உருவாக்கணும்னா அடிப்படையிலிருந்து சரி பண்ணுங்க ஐயா, ஒரே நாள்ல நடக்காதுங்க ஐயா. வேலை வாய்ப்பு உருவாக்கணும், அதல பாதாளத்தில் இருக்கு. வேலை வாய்ப்புகளை கொண்டு வரணும், தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், கல்வித்துறையை சரி பண்ணணும். அரசு பள்ளியில நம்ம 3 மொழினா பிரச்சனை பண்றாங்க தெரியுமாங்க ஐயா? திமுக காரங்க நடத்துற கான்வென்ட்ல இப்பதாங்க ஐயா வெள்ளூர் முடிச்சுட்டு வந்தேன். அந்த எம்பி கதிரானந்த் அவர் நடத்தக்கூடிய கிங்ஸ்டன் பள்ளியிலே 3 மொழி, தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி. வெளியே போர்டு வேற வச்சிருக்காரு, நீட்டு கோச்சிங் தரப்படும். எம்பி மைக் எடுத்த நீட்டுக்கு எதிரி ஹிந்திக்கு எதிரி. ஐயா நான் உங்களிடம் வைக்க வேண்டிய வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகள் பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும் என்றால் படிக்காம குறுக்கோளில் வந்த அரசியல்வாதிகள் பேச்சு கேட்காது. இவங்களுக்கெல்லாம் ஏபிசிடியே தெரியாது. உங்கள் குழந்தைகள் பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும் என்றால் உங்க குழந்தைக்கு 18 வயசு முடியும் பொழுது 5 மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும். 5 மொழிகள் உலகம் எதிர்பார்க்குதுங்க ஐயா, எதிர்பார்க்குது. உங்க குழந்தை போலூர்ல இருக்கக்கூடாது, பாம்பேக்கு போகணும், சென்னைக்கு போகணும், டெல்லிக்கு போகணும். நாளைக்கு எம்பி ஆனா டெல்லிக்கு போய் ஹிந்தியில பேசணும், பக்கத்துல பெங்களூருக்கு போனா கன்னடம் பேசணும், ஆந்திராவுக்கு போனா தெலுங்குல பேசணும், ஸ்பெயினுக்கு போனா ஒரு மாற்று மொழி வேண்டும். அரசு பள்ளியில நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம் ஐயா. அரசு பள்ளியில 5 மொழிகள், தாய்மொழியை படிப்போம், தாய்மொழி தான் முக்கியம், ஆங்கில மொழி முக்கியம், மிச்சம் 3 மொழி அட்லீஸ்ட் பேச தெரியணும். அண்ணே பஸ் எங்க போகுது, அண்ணே என்ன சாப்பாடு, அண்ணே ஹோட்டலுக்கு என்ன சார்ஜ், அண்ணே டாக்ஸி என்ன எவ்வளவு காசு. எங்க எப்பாச்சும் நம்ம டெல்லி போய்த்தான் ஆகணும், பாம்பே போய்த்தான் ஆகணும்.
ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, கூட ஹிந்தி தெரிஞ்சவரை கூட்டிட்டு போவாரு, அவரு மாத்தி சொல்லுவார். நீங்கள் நான் என்னங்க ஐயா, நடுத்தர வாசிகள் நீங்கள் நான் என்ன பண்ணுவோம்? நாமளே போய் நமக்கு தெரிஞ்சதை உருட்டி பெரட்டி அவன் 200 ரூபா சொல்றானா, 20 ரூபா சொல்றானா, 2 ரூபா சொல்றானான்னு தெரியாம அதை உருட்டி பெரட்டி தத்தளிக்கிறது நாம தானே. அவங்க குழந்தைங்களுக்கு தான் கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்காங்களே, அவங்க போய் ஆட்டோக்கார்ட்ட பேச மாட்டாங்கல்ல, அவங்க போய் அண்ணன் ஹோட்டல் எவரெஸ்ட்ல போய் சாப்பிட மாட்டாங்களா? ஸ்டாலின் இங்க வந்து சாப்பிடுவாரா? பாபாக்கு வருவாரா? வேலை இல்லை, வேலை இல்லை. ஹோட்டலுக்கு, ஆட்டோ ஸ்டாண்டுக்கு, டீ கடைக்கு நீங்கள் நானும் தானே போவோம். போனா மொழி பேச தெரியணும்ல. அதனால்தான் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் வாக்களித்து ஆட்சிக்கு கொண்டு வந்தால் 18 வயசு உங்களுடைய குழந்தைக்கு நிரம்பும் பொழுது 5 மொழிகள் அந்த குழந்தைக்கு தருங்க. என்னையா மும்மொழி கொள்கை, 5 மொழி கொள்கையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும் ஐயா. அடுத்து இன்னொரு உத்தரவாதத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம். குடியாத்தத்தில் இதை சொன்னோம், இன்னைக்கு சொல்றோம் ஐயா, உங்க ஊர்ல மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தால் இதுவரை எந்த குடும்பத்திற்கு இதுவரை அரசு வேலை வரவில்லையோ அந்த குடும்பத்திற்கு கட்டாயமாக ஒரு அரசு வேலையை கொடுப்போம். ஒரே குடும்பத்தில் IAS, அதே குடும்பத்தில் டெப்டி கலெக்டர், அதே குடும்பத்தில் டெப்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ், அந்த கதையெல்லாம் எங்கிட்ட நடக்காதுங்க ஐயா. இதுவரை எந்த குடும்பத்துல அரசு வேலைன்னா என்னன்னே தெரியாது, அவர்களுக்கு ஒரு சதவீதத்தை கொடுத்து அந்த குடும்பத்திலிருந்து குரூப் 4, குரூப் 3, குரூப் 2, குரூப் 1 டீச்சர்ல இருந்து அங்க வருவாங்க ஐயா. ஐயா எங்கனால மட்டும்தான் செய்ய முடியும், ஏதோ Annamalai மைக்ல சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்காது. மிச்சவங்க எல்லாம் செஞ்சிருக்கணும்னா 70 ஆண்டுகளை செய்திருக்க வேண்டும், அவங்க செய்யல. அதனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்க ஐயா. போலூரை முன்னேற்றங்க ஐயா, தொழில் வளர்ச்சியை கொண்டு வரணும், வேலை வாய்ப்பை இங்க ஏற்படுத்துறங்க ஐயா. ஒரு ஏடிஎம் வேலை மட்டும் காலேஜ் காலேஜா கட்டிக்கிட்டு இருந்தா அதை பார்த்து கைத்தட்ட நாம இருக்கிறோமாங்க ஐயா. முதலமைச்சர் திருவண்ணாமலை வந்ததெல்லாம் வேலு அவர்களுடைய மருத்துவக் கல்லூரியை திறப்பதற்கு தான் 2 முறை வந்தார். அவங்க அப்பா சிலையை திறக்கிற கொடுக்க வந்தார். ஏதாச்சும் ஏழை மக்கள் வீட்டுக்கு வந்து பார்க்க வந்தாரா? மத்திய அரசுடைய திட்டங்கள் சரியா வருதுன்னு பார்க்க வந்தாரா? மாநில அரசுடைய திட்டங்கள் சரியா வருதுன்னு பார்க்க வந்தாரா? ஐயா, 2026 பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்றால் 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 3வது முறையாக ஆட்சி கட்டில நீங்கள் அமர வைக்க வேண்டும். 400 எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் ஆட்சியில் அமரும் பொழுது தமிழகத்துல இந்த முறை ஒரே குரலாக மோடிக்கு எதிராக யாரும் இல்லைங்க ஐயா, யாரும் இல்லை. மோடி எதிர்த்து நிற்கக்கூடிய தகுதி எந்த தலைவனுக்கு இல்லை. தற்கொலை, தற்கொலை. ஸ்டாலின் ஐயாவை இன்னைக்கு ஸ்டாலின் திமுக காரன் சொல்றான், எங்க தளபதி தான் நாளைக்கு துணை பிரதமர்ங்கிறான். திமுக நண்பர் சொன்னார். நான் கேட்கிறேன், ஸ்டாலின் ஐயாவை கூட துணைக்கு ஆள் இல்லாம சென்னையிலிருந்து டெல்லி போயிட்டா என் பேரை மாத்திக்கிறேன்.
கூட TR Balu போகக்கூடாதுங்க, கூட பொன்முடி அவர்கள் போகக்கூடாது, கூட எந்த மூத்த அமைச்சர்களும் போகக்கூடாது. தனியா ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலிருந்து வந்து பஸ் பிடிச்சு ஏதாவது கோயம்பேடு கேளம்பாக்கம் ஏதோ டிராமா நடந்துட்டு இருக்குதுங்களா ஐயா, அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் மாட்டி அப்படியே அங்கிருந்து போய் விமான நிலையத்துல போய் இறங்கி ட்ரெயினோ விமான நிலையமோ அதை பிடிச்சி டெல்லியில இறங்கணும்னே ஆட்டோ நண்பர் வருவார், கிதர் ஜாயங்கே சார் அப்படிம்பார். அப்புறம் ஸ்டாலின் ஐயா சொல்லணும் எங்க போகணும். உடனே ஸ்டாலின் ஐயா கேட்பாங்க, கித்னா பைசா சார் அப்படின்னு. இவங்கெல்லாம் போய் ஆட்சிக்கு வருவாங்களாங்க ஐயா? இது எப்படின்னா, கூரை மேல ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வைகுண்டத்துக்கு போகிறானா? வைகுண்டத்துக்கு வேண்டாங்க ஐயா. இங்க திமுக நண்பர்களும் இருக்கீங்க எனக்கு தெரியும் ஐயா. உங்கள் குழந்தைகள் தலைவர்களாக வர வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். காலத்திற்கும் என்ன இன்பநிதி ஸ்டாலின் அறிமுகப்படுத்திருக்காங்க பாத்தீங்களா? இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ற மாதிரி 4வது ரிலீஸ் பண்ணிருக்காங்க சேலம் மாநாட்டில். ஏன்னா போஸ்டர் நம்ம குழந்தைகள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறதுக்கு தான் நம்ம பிறந்தமாங்க ஐயா. அந்த ஒரு குடும்பம் இருப்பதற்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டுறதுக்கு நாம இருக்கோம். ஆனால் பெரியவர்களே, தாய்மார்களே, நான் கடினமாக பேசியிருந்தாலும் கூட நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். உணர்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த மாநிலம் வளர வேண்டும் என்கின்ற அக்கறையிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். போலூர் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்கின்ற ஆதங்கத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்கின்ற விரக்தியிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஆளுமைகளாக, மிகப்பெரிய தலைவர்களாக, நிறைய மொழிகளை கற்று மிகப்பெரிய மனிதர்களாக வர வேண்டும் என்கின்ற ஆற்றாமையிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் சகோதர சகோதரி, அன்பான வேண்டுகோள், இந்த முறை 2024 நாம் எந்த கட்சி, எந்த ஊரு, யாராக இருந்தாலும் வாக்கு நரேந்திர மோடிக்கு, வாக்கு மோடிக்கு, வாக்கு தாமரைக்கு, வாக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு, வாக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அந்த அற்புதமான கூட்டம், அற்புதமான யாத்திரை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய எழுச்சி மிகுந்த மாவட்ட தலைவர் அண்ணன் ஏழுமணி அவர்கள் இதற்கு முன்பு உங்களுடைய சட்டப்பேரவைக்கு இண்டிபெண்டன்ட் வேட்பாளராக நின்றாங்க. 40,000 ஓட்டு வாங்கினீங்களாண்ணே? உங்களுடைய அன்பு 38,683 ஓட்டு ஒரு சுயேட்சைக்கு போட்டிருக்கிறீங்க. பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். கட்சி இல்ல, சின்னம் இல்ல, யாரும் இல்ல, ஏழுமலை என்ன தனியாளா வந்து அவரை நம்பி 38,000 பேர் வாக்களிச்சிருக்கீங்கன்னா அண்ணன் உண்மையாலுமே உங்களுடைய இதயத்திலே குடியிருக்க வேண்டும். அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் 1980 ஆரணி MLA, 84 Vellore MP, 50 ஆண்டு காலத்திற்கு மேலே அரசியல், அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பு. எலெக்ஷன்ல தோத்தாலும் சேவை பண்ணிக்கிட்டே இருப்பார், ஜெயிச்சாலும் சேவை பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மனதுக்கு சொந்தக்காரர். இந்த பகுதியில கல்வியிலிருந்து வேலை வாய்ப்பிலிருந்து ஒரு தனி அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், பெருங்கோட்ட பொறுப்பாளர் அருமை சகோதரி மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில இந்த திமுகவினுடைய கூட்டத்தை எல்லாம் அடக்கி பண அரசியல் எல்லாம் ஒழித்து, ஜாதி அரசியலை ஒழித்து பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு பாடுபடக் கொண்டிருக்கிற சகோதரி கார்த்தியாயனி அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர், மிக அற்புதமான தலைவர், எளிமையான தலைவர், எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டு பேரும் வெங்கடேசன் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் வெங்கடேஷ் மௌரியா அவர்கள் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவங்க. அண்ணன் நம்முடைய பட்டியலின அணி, அதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அணியில ஆல் இந்தியா பொறுப்பில் இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு மீட்டிங்காக வந்திருக்கிறாங்க. அதனால் வெங்கடேஷ் மௌரியா அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்க வாழ்க வளர்க என்று வாழ்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் ஸ்ரீபாலன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் பாலச்சந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் தரவு மேலாண்மை பிரிவு சதீஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் சரவணகுமார் நன்றிகளை தெரிவித்து, மிக கடுமையாக உழைத்தது ஒரு வெற்றிகரமான ஒரு யாத்திரையாக மாற்றி காட்டிய நகர தலைவர் பாண்டியன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் அண்ணன் சுரேஷ் அவர்கள், கோபி அவர்கள், கார்த்திகேயன் அவர்கள், ரஞ்சித் குமார் அவர்கள், மூர்த்தி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மகளிர் அணியினுடைய மாவட்ட துணைத் தலைவி கவிதா வெங்கடேசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மூத்த தலைவர் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் பாஸ்கரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்கள் நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த அற்புதமான யாத்திரைக்கு கதாநாயகன் கதாநாயகர்களாக நீங்க தாங்க வந்திருக்கீங்க. நான் வந்து கோயில பத்த வைக்கிற சூட மாதிரி எங்க ஐயா ஊர் ஊரா ஊர் ஊரா தாடியை வளர்த்து சுத்திட்டு இருக்கிறேன். நான் ஒரு சூடத்தை போல கடவுள் நீங்க தான்.